சகோதர சகோதரி பாரத மதங்களைச் சேர்ந்த மக்களே, வணக்கம். இந்திய பாரத மதங்களைச் சேர்ந்த மக்கள் இறைவன் இயேசு பிறந்த இஸ்ரேல் நாட்டில், இறைவன் நபிகள் நாயகம் பிறந்த சவுதி அரேபியா நாட்டில் திருட்டு வழிகளில் ஊடுருவி முறையற்று வாழ்ந்தால் இஸ்ரேல் அரசு, சவுதி அரேபியா அரசு அவர்களை தண்டித்து நாடு கடத்துமா அல்லது மன்னித்து குடியுரிமை கொடுக்குமா? இந்திய இறைவன் பிறந்த இந்திய நாட்டில் திருட்டு வழிகளில் ஊடுருவி முறையற்று வாழும் வெளிநாட்டு மதங்களைச் சேர்ந்த வெளிநாட்டு மக்களை ஆதரிக்கும் இந்தியாவில் உள்ள மக்களே, கட்சிகளே, அமைப்புகளே. பாரத மதங்களை சேர்ந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கும் கட்சிகளை ஒழிக்க பாரத மதங்களின் மக்களே, பிஜேபியில் ஒருங்கிணைவோம். இந்தியா முழுவதும் சமத்துவ சமூக நீதி ஜனநாயக பிஜேபி ஆட்சியை அமைப்போம். பாரத மதங்களை, பாரத மதங்களின் மக்களை, நாகரிகங்களை, இலக்கியங்களை, கோயில்களை, கலாச்சாரங்களை, பண்பாடுகளை காப்போம், வளர்ப்போம், வாழ்வோம், உயர்வோம்.